தெரியல.
ஏ வாங்கிட்டியாடி?
ஆ.
இந்த வண்டியாச்சும் பின்னாடி மட்டும் தள்ளுங்கடி.
எடுத்துட்டீங்களாண்ணா?
இங்கேயாச்சும் அதிகமா வைங்கடி. இங்க போதுமா கரண்ட்?
போதுண்டி போதுண்டி, கரண்ட் இருக்கு. அதுதான் இதெல்லாம்.
நான்
அவளை கிஃப்ட் எல்லாம் எது வாங்கல, இதான் ஃபர்ஸ்ட் கிஃப்ட். சோ ஓகே, இந்த கிஃப்ட் ஓபன் பண்ணட்டும். ஓபன் பண்ணுமோ?
Gift at least.
கண்ணை கட்டிட்டு எவ்வளவு ஓபன் பண்ணுவோம்?
ஆ.
சரி பண்ணுமா, குத்து மதிப்பா பண்ணுமா.
சரி, இல்ல இல்ல.
ஓபன் பண்ணிடலாமா?
ஹெல்ப் பண்றா.
இத இத புக்க மாட்டேங்க.
இது
ஓபன் பண்ணாலும் தான் தெரியாது, கண்ணு தான் மூடி இருக்க.
அப்ப ஓபன் பண்ணிடலாமா?
இல்ல, ஓபன் பண்ண நீ இத மட்டும் கொடு.
சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சேன். அது ஓபன் பண்ணி கையில கொடு.
ஆ, கையில ஏச்சும் குடுக்கலாம்ல.
இது வேற கடிக்க கூட முடியலடி. இந்தா, என்னது? இரு, என்னது? இரு இரு.
வாவ், பார்ட்டி அம்மா கண்டக்டர் வேலைக்கு போறா.
என்னதுன்னா இதான் ஃபர்ஸ்ட் கிஃப்ட்.
என்ன?
கொளுத்து விடுங்க.
விசிலடி. இரு இரு இரு.
டெமோ பண்ண.
ஒன் விசிலடி. 1 2 3.
Happy birthday.
Cover பண்ணு. Happy birthday.
நான் விசில் அடிக்கவா?
அடி அடி அடி. காலியா இருக்கும் டக்குனு. வா, நான் வரேன்.
நெருப்பு போட்டு.
Happy birthday. கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
ஏய், போதும்.
போம்மா, பூ கொடுமா.
வா.
அந்த
வா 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 வா.
ஓவரா இருக்கு.
ஐயா, இன்னொரு தடவை கொடுங்க.
I love you.
Love you too.
Happy birthday.
Thank you.
So okay, போலாமா அடுத்தடுத்து?
அடுத்தது கொளுத்துங்கடா, டேய் கொளுத்துங்கடா. ஏய், செல்போன்.
அது எடுத்து சைடுல மட்டும் போட்டுருங்க.
வா.
நீங்க எடுங்க, நீங்க எடுங்க.
ஏய், வெடிஞ்சிரும்.
சரி, சரி. அந்த ஒண்ணு அந்த
ஓகே, போலாமா?
வா.
போயிடலாமா?
ஏய், இருடா, நான் சொல்றேன், என்ட்ரி ஆகும்போது பலூன் வச்சு விட்டுனா போங்க யாராவது. என்ட்ரி ஆகும்போது மட்டும் பின் வச்சு. இப்போ வைக்கவா அப்புறமா வைக்கவாடி? இதை 21
எதுடி?
21 வச்சிரு.
21 போட்டோ போட்டோ அழியாம, போட்டோ அழியாம.
இங்க இங்க வை, இங்க வை. ஏய் இருடி,
அவங்களுக்கு தெரியாதா?
அழியாதுடி.
போட்டோலாம் எடுத்தியாடா இல்லை வீடியோ மட்டும் தான் எடுத்தியா?
எடுத்தாச்சு எல்லாம். விடு.
ஃபோட்டோ தான் எடுத்திருக்கேன்.
அவ்வளோதான். ஓகே.
இப்ப எடுத்துரு.
ஃபோட்டோ எடுத்திருக்கேன்.
இந்த இதெல்லாம் பத்த வைக்கணும். இத்தனை வாரிட்டுனா எப்படி பண்ணுவ நீ? ஒண்டியா இதை பத்த வச்சு கலர் வரும்,
ஏய், இதுல கூட ஒரு ஸ்ப்ரே ஒரு இது கொடுத்துரு.
பத்த வச்சு கலர் வரும்.
இது எங்க வைப்பீங்க?
இது வந்து குடு.
சிஸ்டர் அவ்வளோலாம் வேணாம் சிஸ்டர்.
இது இங்க வச்சிருங்க சிஸ்டர். இதை புடிங்களா?
இது இந்த சைடில் வெடி, சைடில்
இப்படியா?
ம், ஆமா.
வைக்க வேண்டியதானே.
தீப்ப
ஆ டெங்.
பூச்சி.
ஐயோ கடவுளே.
இப்படியாடி?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
சைடா. ஆ அவ்வளோதான் விடு.
நல்லா சொருங்குங்க.
ஏய் மச்சி மச்சி என்ன பண்ற? கலர் இது பத்த வைக்கணும். தீப்பெட்டி எங்கடி?
ஏய், இது வேணாம், உள்ளுக்குள்ள இது வேணாம்டா.
வேணாம். ஆமா, உள்ள ரொம்ப புகையாயிடும்.
புகை லைட்டா தான் வரும். அதுல பத்த வச்சு இது ஆகாதுன்னு தான் சொன்னாங்க.
ஸ்மோக் இதுதான் அது.
அது எதுவும் ஆகாதுன்னு தான் சொன்னாங்க.
இங்க பாருங்க, ஒண்ணு மட்டும் இது வேணா பண்ணிக்கோங்க.
இந்தாடா இதை மட்டும் பண்ணுங்கடா.
வயசுக்கா
ரிமோட் நீ ஆன் பண்ணிக்கிறியா?
ஏய் நம்மளுது எங்கடி அந்த டேப் எத்தனாடி எத்தனாடி எத்தனாடி?
நான் அதெல்லாம் பண்ணிக்கிறேன். சரி உள்ள மட்டும்
வாழ்த்துக்கள் ஏஞ்சல்.
பாட்டெல்லாம்
அப்பா இல்லைன்ட்டு ஃபீல் பண்ணாத. அப்பா எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன். கஷ்டத்துலயும் சரி சந்தோஷத்துலயும் சரி அப்பா எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன்.
வாங்க எல்லாரும்
இப்ப நீ யார் கூட ஹாப்பியா இருக்கியோ லைஃப் லாங் அவங்க கூட சேர்ந்து ஹாப்பியா இரு.
வாங்க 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 எல்லாரும்.
எந்த ஒரு சண்டையும் போடாம லைஃப் லாங் ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கணும். இன்னும் நீங்க மேல வரணும். அப்பா எப்பவுமே கூட தான் இருக்கேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
மறுபடியும் வைங்க.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஏஞ்சல். அப்பா இல்லைன்ட்டு ஃபீல் பண்ணாத. அப்பா எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன். கஷ்டத்துலயும் சரி சந்தோஷத்துலயும் சரி அப்பா எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன். இப்ப நீ யார் கூட ஹாப்பியா இருக்கியோ லைஃப் லாங் அவங்க கூட சேர்ந்து ஹாப்பியா இரு. எந்த ஒரு சண்டையும் போடாம லைஃப் லாங் ரெண்டு பேருமே சந்தோஷமா
இரு இரு.
போதும் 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 போதும்.
சரி பை. சரி அல்லாத.
My கலையுது, my கலையுது, my கலையுது.
சரி சரி அவ்வளவுதான்.
சரிம்மா, அப்பா எப்பவும் உங்க கூடயே தான்.
சரி இரு இரு.
இல்ல, அவங்க தான் மை கலைதான் பாரு. நாங்க தாங்க மாட்டேங்குது.
அல்லாத வச்சு பே பண்ண ஒரு வாட்டி மட்டும் பாட்டு வை வை ஒரு பத்து.
சரி. போதும்.
ஏன்?
வரணும். அப்பா எப்பவுமே கூட தான் இருப்பேன்.
சரி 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 விட்டுரு.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சரி ஓகே.
நீ பாட்டு போடு, பாட்டு.
பாட்டு போட்டுருங்க.
சரி, ஓகே. இன்னைக்கு குட்டி ஏஞ்சலுக்கு வந்து ஹாப்பி பர்த்டே குவா குவாடி ஹாப்பி மூடுக்கு வாங்க எல்லாரும்.
பாட்டு இதெல்லாம் போட்டு, பாட்டு ஏதாவது போட்டுக்கோங்க.
Birthday song.
இதுல வச்சு யூடியூப்ல வச்சுக்கோங்க.
ஹாட்ஸ்பாட் ஆன்ல இருக்கா?
ம் இருக்கு.
வைஃபை கனெக்ட்ல.
என் லைஃப்ல நடந்த ஒரே நல்ல விஷயம் நீதான். நான் உன்கிட்ட I love you சொன்னதை விட சாரி சொன்னது தான் அதிகம். ஆனால் நான் இன்னைக்கு சாரி சொல்ல மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா?
ரதியே ரதியே மன்மதன் நானே, மதிமயங்கியே காதல் செய்தேன்.
Thank you.
பறவைகளை காண செய்தோம், அதில் செல்லும் பறவை ஒன்றை
புக்கை வச்சிருங்க வேணா.
Ready ready.
So என்னால முடிஞ்சது இதுதான், வேற எதுவும் எதிர்பார்க்காத.
ஏன்னா அதுக்கு மேல தூக்க முடியாது.
என்னால தூக்கவும் முடியல, பத்தாதுக்கு என்கிட்ட வேற எதுவும் எதிர்பார்க்காத. சோ என்னால முடிஞ்சது ஏதாவது ஒரு கிஃப்ட் தான் இருக்கும், ஓபன் பண்ணிக்கலாம்.
சூப்பர். இப்பவே ஸ்பாட்.
கத்திரிக்கோல் ஏதாவது இருக்கா?
இது என்ன? இது கடப்பாரை வச்சு தான் ஓபன் பண்ண போறீங்க. அவ்வளவு பெரிய கிஃப்டா இருக்கு. என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது நான் ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கேங்க. உள்ள என்ன இருக்கு?
எதுவுமே இல்லைங்க, வெறும் பேப்பரை தாங்க வச்சு. இல்லையா?
என்ன ஏதாவது நாய் குட்டி போற இருக்கும்.
இது இல்லையாடி, எங்கடி? ஓகே தல, ஓகே தல.
Come on, ready. One.
எனக்கே தெரியும். என்னடா குப்பை இருக்கு?
குப்பை கொட்ட இடம் இல்லையாடி?
ஏம்மா, இங்க பாருங்க, இந்த பையன் ரோடு போய் குப்பையை பொறுக்கி எடுத்துட்டு வந்திருக்கான் அந்த பையன்.
க்ளோஸ் க்ளோஸ்.
குப்பை கொட்ட இடம் இல்லாட்டி இது உள்ள கொட்டிட்டு இருக்காங்க.
ஏய்
இதுவா கிஃப்ட்? ஜி நல்லா
இதான் கிஃப்ட்.
எங்கடி அது உள்ள உட்காரு.
ஓ, இதெல்லாம் நீங்க
ஏய், அது உள்ள உட்காரு.
ஏய் இதான் கிஃப்ட். ஏன்
நான் உட்காந்துரவா?
என்ன இருக்கு ஆக்சுவலா?
ஒண்ணுமே இல்ல.
இருக்குடி இருக்குடி.
ஒன்னொன்னா தேடி தேடி எடு, என்ன இருக்குன்னு பாக்கலாம்.
வாவ்,
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எடுத்துட்டாப்பா.
தாய் வச்சு அப்படியே டக்கு கத்தி இல்ல.
கத்தி இல்லையாடி?
சேர்ந்து நில்லுங்க, மறைக்காம.
ஏ வா
இல்ல இல்ல.
நில்லு பாப்பா பக்கத்துல.
வா.
சோ முதல் கிஃப்ட்.
ஐயோ நல்லா இருக்கு.
Wow,
super, thank you.
ஆனா இந்த கிஃப்ட் பாக்ஸா?
செகண்ட் கிஃப்ட் தேடு. அப்படியே ஒண்ணா அப்படியே சைடுல வச்சு அப்படியே தேடி தேடி ஒண்ணா எடுத்துரு.
பாத்தீங்களா, நிறைய கிஃப்ட் உள்ள வருது. கிஃப்ட் நிறைய.
இது என்னது
என்னப்பா
கருப்பா இருக்கு?
இதுக்கே டைம் ஆயிடும் போலயே கிஃப்ட் ஓபன் பண்றதுக்கு.
அழுக்கு டிஷர்ட் மாதிரி இருக்கு.
என்ன இது?
Dress dress.
அது என்ன டாப்லாம் பாக்கல, அதுக்குள்ள அந்த கிஃப்ட் போயாச்சு உள்ள.
ஏய் எதுக்கு குப்பெல்லாம் ஆக்குற? ஏய் கேக்கு கேக்கு கேக் அம்மு கேக் இருக்கட்டும் அம்மு, கொட்டாதே.
இன்னொரு கிஃப்ட் இருக்குமா உள்ள?
தேடி எடு.
தேடவே முடியல. என்னடா ஒண்ணுன்னு
இது என்னமோ ரோடோட போய் குப்பை தொட்டில எடுத்துட்டு வர மாதிரியா இருக்கு.
சோ இவளுக்கு வந்து ஆல்ரெடி இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வளையல் வாங்கினேன். பட் ஆனா என்னால வளையல் போட முடியல.
வளையலுக்கு அதுமே தேடிட்டு இருக்கேன்.
அதனால நான் இப்ப வந்து அவளுக்கு போட்டு விட போறேன்.
கழட்டிடலாமா?
போட முடியல, அதனாலதான். ரெண்டுமே ரெண்டு கையில போட்டுக்கிறியா அப்படி?
இல்ல இல்ல, ஒரு கையில மட்டும் ஓட்டுறேன். இரு இரு, ஒண்ணு.
நான் வேலை மனக்கட்டு இதெல்லாம் கட் பண்ணி போட்டு
ஏன் கேக்கு? ஒரு மாசத்துல இருந்து ஆரம்பிச்சிட்டேன்ல.
கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்கேன் குப்பைய.
ஐயோ கிஃப்ட்,
அப்ப ஒரு வாரமா குப்பைய வெளியே கொட்டுறதே இல்லை போல இருக்கு.
வாவ்.
என் கையில என்ன பெருசாவே.
கத்தி இருந்துச்சுன்னா போட்டு போட்டு சொதக்கி இது பண்ணிடுவாடி.
ஆ இந்தாங்கண்ணா, நீங்க புரியுங்கண்ணா.
இதெல்லாம் நான் வந்து ஒரு மாசமா சேர்த்து வச்சிட்டு இருந்தேன். அவ பிறந்த நாளைக்கு முன்னாடில இருந்து சேர்த்து வச்சிட்டு இருக்கேன். சாரி
ஒரு மாசம் ஒரு நாள் முன்னாடி
பாருங்க,
நல்லா இருக்கு.
சாரி. அவளுக்கு சாரின்னா ரொம்ப பிடிக்கும், அதனாலதான்.
பையன் அசத்துறான், வந்துகிட்டே இருக்கு கிஃப்ட்.
நீங்க வேற, ஒண்ணுமே இல்லைண்ணா, நீங்க வேற. இதான் கிஃப்டே பாரு, எல்லாத்தையும் என்னதான் இருக்குதுன்னு பாக்கலாம்.
டேய் தம்பி, நீ பிரிக்க கூடாதுடா, அவனதான் பிரிக்கணும்.
இல்ல இல்ல பரவாயில்ல.
ஐயோ கீழே வேற விழுந்துருச்சே.
என்னது அது?
குட்டிய போட்டாங்க.
சும்மா கவரிங் மோதிரம் வாட்சி,
ஓ வா, கவரிங்.
வாட்ச்.
கவரிங் மோதிரம் உனக்கு நான் கோல்டு வாங்கிட்டு வர முடியும். என்னடா அப்படி பண்றா?
ஆமா,
வா, சரி போட்டுரு.
என்னால என்ன முடியுதோ அதான் நான் பண்ண முடியும்.
அவன் கையில போடுவி.
இந்தா.
இந்தா இதுல போட்டுரு.
சோ இது கவரிங் தான். இந்தா, இது எடுத்து அங்க எல்லா கிஃப்ட்டையும் ஒண்ணா வை.
கவரிங் மோந்திரம் தான். தம்ப்நெயில் வச்சிருங்க.
அங்க வை,
கவரிங் மோதிரம் கொடுத்தா மேலே போமா?
ஆமா.
அங்க எல்லாம் மொத்தமா அங்க வை. சோ
ஏய் ஹேண்ட் பேக்.
வீடியோ ரன் ஆயிட்டு இருக்கே. அக்கா தான் அது.
போனா எடுத்துட்டு போங்க.
ஏய் டிபன் வந்துல ஹேண்ட் பேக்.
ஓகே,
சூப்பர், நல்லா இருக்கு.
ஹேண்ட்பேக் நல்லா இருக்கா? இந்தா. சோ
நல்ல ஐடியாவே இருக்கப்பா.
ஐயோ இது வேற, இது சும்மா
என்ன இது கொசுவத்தி பாக்ஸ்?
இங்க பாருங்க, கொசு மருந்துங்க ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சுட்டு நீங்க வீட்டுல இருந்து வெளியே போயிருக்க.
நான்
ஒரு கிஃப்ட் தான் நினைச்சேன் நான். 10 ரூபாய்.
கிளிப்
நீ அசத்துறாயா? அட்டைப்பட்டி இல்லாதனால கொசு பாக்ஸ்ல போட்டு வச்சாங்க.
அது மூணு ஒரே இடத்துல வை, ஒரே இடத்துல மொத்தமா வை, பையில போட்டு கூட வைக்கலாம்.
என்னண்ணா இதெல்லாம் 5 ரூபா பாக்ஸ் மாதிரி
இந்த
ஆமா ஆமா,
இருக்கு.
இது வை.
குழந்தைங்க கொடுப்பாங்களே 5 ரூபா பிடிச்சு.
ஏய், அதான் அன்னைக்கே சொன்னல, நீ சின்ன குழந்தை.
இவ குழந்தை மாதிரியே பண்ணுவா, அதனால 5 ரூபாய் பொருள் வாங்கி போட்டிருக்கேன்.
இதுவா ஆசைப்பட்டேன் நானு. பரவாயில்ல, இவ்வளவு பண்ணிருக்காங்க. என்னன்னா அதெல்லாம் தப்பா பேச.
தப்பா பேசுறது
என்னண்ணா இதுல கை
அண்ணன் கொடுக்கறத மட்டும் வாங்கிக்கிறேன்.
கண்மையா?
என்ன பொம்மை வாட்சி நாங்க பாப்பாவுக்கு தம்பிக்கு எடுத்திருக்கேன். நீங்க சரி.
நீங்க எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்க வர எவ்வளவு அழகா கொடுத்துருக்கோம். ஏ கூட ஞாபகார்த்தமா இந்த புடி ஞாபகார்த்தமா வை.
அவங்க அம்மா பார்த்து சொல்லிப்பாங்க, குழந்தை அந்த கிஃப்ட் பாக்ஸ் கேட்டு.
ஏய் இது ஏதோ பெருசா இருக்கு. ஐயோ
என்ன தூக்க முடியாம ஓ என்ன இப்படி
பேக் பண்ணவங்களுக்கே தெரியல.
ஒண்ணு பண்ணுங்க, நீங்க வீடியோ கட் பண்ணிட்டு சாப்பிட்டு பொறுப்பே வாங்க.
என்ன
அது வந்து வீடியோ ஓடிட்டு இருக்கும் போது வந்துட்டே இருக்குங்க உள்ள இருந்து.
தைல ஸ்மெல் வருதுண்ணா.
ஆக்சுவலா இத வந்து என்னடா எல்லாம் இருங்க இருங்க எல்லாம் ஏன் இது வாங்கி தரேன்னு வந்து என்ன தப்பா நினைச்சீங்க. அது அவளுக்கு வந்து தைலம்னா ரொம்ப பிடிக்கும்.
என்னண்ணா அதுக்கு தைலம் பாருங்க, அதவே பார்க்கல.
வீட்டுல வந்து
காலைல ஒரு வேளை சாப்பிட்டு சாப்பிட்டு
ஐயோ
மினி ஒரு மினி பெட்டி கடையே வாங்கி வச்சிருக்காப்ல.
ஓகே,
வேற ஏதாவது சளி மருந்து, வேற சளி மருந்து, இருமல் மருந்து, இந்த மாதிரி ஏதாவது.
தமிழ் இப்போ ஆமா.
இந்தா, இதெல்லாம் வாங்கி கொடுக்கறேன்னு நினைச்சுக்காதீங்க, இதெல்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இன்னும் நோண்ட நோண்ட உள்ள மிளகா பொடி எல்லாம் வரும் போல இருக்கு இல்லையா?
ஐயோ,
அப்படியா இருக்கும்?
தெரியல, நான் வித்தியாசமா யோசிச்சிருக்கேன். பரவாயில்ல.
நல்லா இருக்குல்ல?
அப்படியா?
நல்லா இருக்கு ஐடியா.
சீரியஸா சொல்றதா பொய் சொல்றதா?
இல்ல, நான் எனக்கே பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு. நிறைய சாப்பிட்டீங்களா?
பொய் சொல்றாரு.
நல்ல ஐடியா.
ஏய், ஸ்லிப்பர்.
இதுதான் முன்னாடி கொடுத்துருக்கணும்.
இந்தா
இதுவும் 5 ரூபா பாக்ஸ் தான் நினைக்கிறேன். நீயே ஓபன் பண்ண, கையே வலிக்குது.
ஒரு கட்சி. எல்லாமே உனக்கு காஸ்ட்லியான கிஃப்ட் கொடுத்துரு.
என்ன இது 5 ரூபா காரு?
5 ரூபா கொடுத்தா அண்ணனுக்கு கொடுத்துரு. குட்டி குட்டி கா
இதெல்லாம் சின்ன சின்ன பொருள் இந்த பக்கம் தள்ளி விட்டுறது.
போட்டுரு.
ஆனா ஓரளவு
இது கம்மி தான் எனக்கு.
புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
ஏய், இது எல்லாமே காஸ்மெட்டிக்ஸ்.
இது எல்லாமே வீட்டுல இருந்து பேக் பண்ணி வச்ச மாதிரியா இருக்கு இல்லையா?
நான் இல்லைண்ணா, ஆக்சுவலா இது ஃபுல்லாவே காஸ்ட்லியானது தான்.
இல்ல, புதுசுதான் போல. நான் இங்க பாருங்க, இதெல்லாம் என்கிட்ட இருக்கு.
இது எல்லாமே காஸ்ட்லியானது.
இங்க பாருங்க,
இவ வந்து ரெகுலரா இதெல்லாம் யூஸ் பண்றதுதான். இது ரொம்ப காசு செலவாச்சுன்னா எனக்கு இதுதான். ஏன்னா மேக்கப் செட்டு பத்திரமா எடுத்து வச்சிரு.
சரிப்பா,
என்னதான்
இன்னும் எடுக்க எடுக்க வந்துட்டு.
கை வலிக்குதோ?
எல்லாத்தையும் வந்துகிட்டே இருக்கு.
ஏய், இது கீழே விழுந்துருச்சு அறந்து.
ஏமா பர்த்டே முடிஞ்சு ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு, இன்னும் கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஐயோ,
சோறு போடுங்க சீக்கிரம்.
என் கிஃப்ட் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் முடிச்சிருவேன். அதுக்குதான். ஷூ இந்தா எடுத்து வச்சிரு.
பில்லோ.
இது பாத்தீங்களா பில்லோ, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனாலதான்.
எனக்கு சத்தியமா தலை வலிக்குது.
அப்புறம்
ஏய் எடு, எல்லாரும் கிஃப்ட் நான் ஒரேடியா கொடுத்துட்டேன், நீ யாரும் கொடுக்க வேணாம்.
இல்ல இன்னும் பாதி
பசி வந்துச்சு, வாங்கியிருக்க மாட்டேன்ல.
ஏய் இரு, என்னது எல்லாரும் கிஃப்ட் நானே கொடுத்துட்டேன்.
சேர்த்து கொடுத்துட்டான்னு நினைக்கிறேன்.
ஆமா அதுதான்.
ஓ, அப்ப உங்க கிஃப்ட் வேற இருக்கா?
இதுவும் பொம்மைப்பா தம்பிக்கு.
எடு எடு எடு, என்ன தோண்ட தோண்ட வந்துட்டு கொடுங்க. நான் ஆசையா வாங்கி வச்சு எடுத்துட்டு போயிடலான்னு பாக்குறீங்களா?
இதுவும் 5 ரூபா நினைக்கிறேன்
நான் இரு.
தம்பிக்கு.
உண்மையான கிஃப்ட் எங்க? அதை எடுடி, அதுக்காக தான் யாரும்.
டயர்டாகி போச்சு ஓபன் பண்ணி.
சோ அவ்வளவுதானா? ஓகே,
ஏய், குப்பையை போடுறாங்க.
அவ்வளவுதான் கிஃப்ட் போதுமா? ஓகே, இவ்வளவு கிஃப்ட்டுங்க.
இல்ல, வீடியோ எனக்கு கொடுத்துருக்கேன்.
சைல எடுத்துட்டு போ.
நான் வீடியோ எனக்கு அவரை கொடுத்துருக்கேன்.
இந்தா.
Very good. ஆனா வந்து நிறைய பேர் வந்து நிறைய கிஃப்ட் கொடுத்து நான் பாத்திருக்கேன். கிஃப்ட் மட்டும் தான் 6 மணி நேரம் கொடுத்து வராரா பாக்குறேன். ஆனா புதுசா இருக்குண்ணே. ஆனா இது புதுசா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆமா நல்லா இருக்கு.
கொடுங்க.
இரு இரு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மட்டும் இரு.
அவளோட மெயின் கிஃப்ட் வந்து இருக்கு.
நீங்க எல்லாம் பாத்துட்டே இருந்திருப்பீங்க.
இல்ல இல்ல, கொடுங்க.
ஏய் இரு இரு இரு, ஏய் இருடி. நீங்க நினைச்சிருப்பீங்க இவ்ளோ இதான் கிஃப்ட் நினைச்சிட்டீங்களா?
காய
உண்மையிலுமே இது கிஃப்டே இல்லைங்க.
தெரியும். வேற ஏதாவது குப்பை தொட்டில இருந்து
இது உண்மையிலே கிஃப்டே கிடையாதுங்க. இதுக்கப்புறம் தான் ஒரு கிஃப்ட் இருக்கு. வெயிட் பண்ணுங்க.
வீடே கிஃப்டா?
அதாவது இந்த ஏரியால இருக்க குப்பை தொட்டி தான் காலி பண்ணியாச்சு. இப்போ பக்கத்து ஏரியால இருக்க குப்பை தொட்டில இருந்து எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
இது மூணுமே இப்ப நீ ஓபன் பண்ணணும்.
நான் இதுலயே ஒண்ணும் இருக்காது. நான் வீட்டுல இருந்த பையன் ஏதாச்சும் எடுத்து போட்டிருப்பாங்க.
ஓபன் பண்ணு.
ஹாப்பி பர்த்டேமா. ஹாய் சொல்லுங்க. உங்களுக்காக வந்து ஸ்பெஷலா ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனா அது நீங்க 10 மணிக்கு மேலதான். தங்கப்புல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. வாங்க, நீங்க கட் பண்ணுங்க. நீங்க வாங்க, நம்ம போயிட்டு பிரியாணி சாப்பிட்டு கேக் கட் பண்ணி ஃபுல்லா ஃபன் பண்ண போறோம். ஓகேவா?
பிரியாணி வாங்கிட்டு இருக்கிறாரு
பிரியாணி வாங்கிட்டு இருக்கோம்.
லைன்ல நின்னு.